இந்திய சுதந்திர போராட்டம் என்பது ஓர் வீரமிக்க வரலாறாகும். இவ்வரலாற்றில் பல்வேறு தலைவர்கள் பங்கு பெற்று நம் நாடு சுதந்திரம் பெற அரும்பாடுபட்டனர். அவர்களுள் தமிழகத்தில் தோன்றி அகில இந்தியாவையும் தன் கவிதைகளாலும் எழுத்துகளாலும் கவர்ந்து மக்கள் மனதில் சுதந்திர வேட்கையை வீறு கொண்டு எழச் செய்தவர் நம் தேசிய கவிஞர் Bharathiyar ஆவார். எத்தயப்புரம் மண்ணில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் நாள் பிறந்த சுப்பையா தன் கவி பாடும் திறமை காரணமாக பின்னாளில் Bharathi எனும் பட்டப்பெயர் பெற்று தன் கவிதைகளால் மக்கள் நெஞ்சில் நிறைந்தார். Tamil ஆசிரியராகவும் பின் சுதேசமித்ரன் நாளிதழின் துணை ஆசிரியராகவும் இந்தியா என்னும் பத்திரிகை ஆசிரியராகவும் தன் தேசப்பற்று பாடல்களாலும் கட்டுரைகளாலும் மக்களின் சுதந்திர உணர்வை கிளர்ந்தெழச் செய்தார். Bharathiyarin பேனா எனும் ஆயுதம் எழுதிய விடுதலை உணர்வு பாடல்கள் அறியாமை இருளில் மூழ்கிக் கிடந்த பாரத தேச மக்கள் மனதில் ஏற்படுத்திய தாக்கம் அந்நாளில் ஆங்கிலேயரை மிரளச் செய்தது. இவரின் கவிதைகள் முன் ஆங்கிலேயரின் துப்பாக்கி முனைகள் செயலிழந்தன. சுமார் முப்பத்தெட்டு ஆண்டுகளே இப்புவியில் வாழ்ந்து மறைந்த Bharathiyar தன் வாழ்நாள் முழுவதும் நாட்டுக்காக, நாட்டு சுதந்திரத்திற்காக அயராது பாடுபட்டார். சுதந்திர பாரதம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கனவு கண்ட Bharathi தன் கவிதை புலமையால் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் வண்ணம் பாப்பா பாடல்கள், புதிய ஆத்துச்சூடி, குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பராசக்தி பாடல்கள் போன்ற பல கதை, கட்டுரை மற்றும் கவிதை தொகுப்புகளையும் எழுதியுள்ளார். மகாத்மா காந்தியால் பாராட்டப்பட்ட இம்மாபெரும் தேசிய கவிஞரின் படைப்புகள் புதியதோர் பாரதம் தோன்ற வழிவகுக்கின்றன. நம் Bharathiyarin புகழ் ஓங்கவும், நமது அருமை செல்வங்களுக்கு அவரின் அருமை புரியவும் அவரது எண்ணற்ற கவி களஞ்சியத்திலிருந்து சில பாடல்களை தேர்ந்தெடுத்து உணர்ச்சி மிகு இசையுடன் ஒளித்திரை வடிவில் உருவாக்கி இக்குறுந்தட்டில் அளிப்பதில் பெருமை கொள்கிறோம்.